அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. TET எக்ஸாமுக்கு இன்னும் 15 நாள் தான் சார் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட நிறைய நம்முடைய ஆசிரிய உறவுகள் இருக்கிறீங்க. இப்போ அந்த பயத்தை எப்படி நம்ம டீல் பண்ண போறோம், என்னென்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு நமக்கு சொல்றதுக்காக ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்மளுடைய கேள்விகளை கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் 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 சார்.
வணக்கம். சிறப்பு விருந்தினர் புதியவர் இல்லை, நம்மளுடைய SIVADHANYA ACADEMYல மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றவர். இப்போ நம்ம சார்கிட்ட, முத்து விஜயன் சார்கிட்ட இந்த டெட் எக்ஸாமுக்கு நிறைய பேர் பயப்படுறோம் அப்படி சார், பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ். இப்போ இதுக்கு முன்னாடி வரைக்கும் டவுட்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தவங்க கமெண்ட்ஸ் ஃபுல்லாமே இப்போ எப்படி இருக்குண்ணா சார், நம்ம சேனல்லேயே நீங்களே பார்த்துருப்பீங்க, பயமா இருக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்றாங்க. அதுக்கு உங்களுடைய, அதாவது சார் வந்து பார்த்தீங்கன்னா 2013 டெட் எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் டெட்லேயே பாஸ் பண்ணி அரசு பள்ளியில் பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய அனுபவம் அன்னைக்கு அவங்க படிக்கும் பொழுது எப்படி இருந்துச்சு, அவங்க இதே மாதிரி ஒரு பயத்தில் இருந்திருக்கலாம், இல்லை பயம் இல்லாமல் ஒரு துணிச்சலோட ஒரு 22 வயது இளைஞன் ஒரு துணிச்சலோட போய் எழுதியிருக்கலாம். அவங்களுடைய அனுபவத்தை நம்ம கேட்போம். அதுக்கப்புறம் இந்த நேரத்தில் ரிவிஷனுக்கு என்ன, ரிவிஷன் எப்படி பண்ணணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதை புதுசாக படிக்கணும், எதை படிக்காமல் தவிர்த்துட்டு இந்த நேரத்துக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் சார், 82 மார்க்கு தான், 150க்கு 150 தேவையில்லை. அந்த 82 83 மார்க் எடுக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்ற இந்த இத்தனை கேள்விகளுக்கும் சார் பதில் சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் ரெகுலராக எல்லாருமே கிளாஸஸ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இன்னும் தேர்வுக்கு வெறும் 15 நாட்கள் அப்படின்ற பொழுது எப்படி இருக்கும்னா, எவ்வளோ படிச்சிருந்தாலும் நமக்குள்ள ஒரு பயம் நிச்சயமாக இருக்கும். ஸோ அந்த பயத்தை போக்குறதுக்கு என்ன பண்ணுறது? கோயிலில் போய் துண்ணூறு போடுறதா? இல்லை. அந்த பயத்தை போக்கணும்னா ஒரே ஒரு விஷயந்தான், நம்முடைய நம்பிக்கையை அதிகரித்துக் கொள்வோம். ஒரே ஒரு விஷயம், எதுலேருந்து கேள்வி கேட்பாங்க? இதில் தானே கேள்வி கேட்பாங்க. நான் படிச்சிட்டேன், நான் பார்த்துக்கிறேன். நான் படிக்கும் பொழுது நான் அந்த நாட்களுக்கு சொல்லியிருப்பேன், தூங்கிய நேரமே ஒரு நாளைக்கு வெறும் 2 மணி நேரம் மட்டும்தான். அப்படி கஷ்டப்பட்டு நம்ம படிக்கிற நம்முடைய உழைப்பு எப்பொழுதும் வீண் போகாது. கஷ்டத்துக்கு நிச்சயமாக பலன் இருக்கும். அந்த நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது நமக்கு பயம்ன்றது நிச்சயமாக வந்து இருக்காது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ ரிவிஷன் அப்படின்னு சார் சொன்னாங்க. ஸோ ரிவிஷனை பொறுத்தளவு இன்னும் 15 நாட்கள் இருக்கும் பொழுது தயவு செஞ்சு புதுசாக நம்ம ஏதாவது உட்காந்து படிக்கணும் அப்படின்னு படிக்க வேண்டாம். அதிகபட்சம் 5 நாட்கள் எடுத்துக்கங்க, 5 நாள் எடுத்துக்கங்க. இதுவரையும் கவர் பண்ணாத போர்ஷன்ஸ் கவர் பண்ணிக்கங்க. அதுக்கு மீறி போனால் போகட்டும், நோ ப்ராப்ளம். இதுவரை நீங்கள் படித்ததை 100% ரிவைஸ் பண்ணணும். அடுத்த 10 நாட்களை பகுதி பகுதியாக 2 2 நாட்களாக பிரித்து கொள்ளுங்க. கடைசியாக நீங்கள் எது படிச்சீங்களோ அதிலிருந்து ரிவிஷன் போங்க. இப்போ Tamil, English, psychology, social science, அதில் நான் ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபின்னு படிச்சிருந்தேன்னா ஜாகிரஃபிலேருந்து தமிழ் வரையும் போங்க.
சரிங்களா? இதே நான் சயின்ஸ் ஸ்கோர் எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா லாஸ்ட்டில் இருந்து ஃபஸ்ட்டு போங்க, பெஸ்ட்டாக வந்து எக்ஸாமை வந்து அட்டன் பண்ணுங்கள்.
ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற மாதிரி. இப்போ ஆர்ட்ஸ் மேஜருக்கு சயின்ஸ் மேஜருக்கு நம்ம அப்போதே சொல்லிட்டோம் சார், ஃபுல் மார்க் வேணாம், 80 to 83 எடுக்கிறதுக்கு ஈஸியாக என்னென்ன பண்ணலாம் அதை சொல்லுங்கள். ஏன்னா புதுசாக இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக டெட் எழுதக்கூடிய ஆசிரியர்கள் நிறைய இருக்கிறாங்க, ஏற்கனவே பலமுறை எழுதிய ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அரசு பள்ளி ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் நமக்கு ஜஸ்ட் பாஸ் ஆகுறதுக்கான வழிமுறைகளை உங்களுடைய அனுபவங்கள் அதை தெளிவாக சொல்லிடுங்க. என்ன டாப்பிக்கு இப்போதைக்கு நல்லா இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், 3 மேஜர் எல்லாம், அதாவது ஆர்ட்ஸ் மேஜர் சயின்ஸ் மேஜர் ரெண்டு பேருமே என்ன டாப்பிக்கு கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் சொல்லலாம்.
சார் நீங்கள் கேட்குறது ரொம்ப தெளிவாகவே கேள்வி வந்து கேட்குறீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நீங்களும் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நீங்களும் டெட்டு பாஸ் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம், சரி, ஓகே
நீங்கள் ஏதோ நான் மட்டும் பாஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஓகே சார்.
ஸோ உங்களுக்கும் நிச்சயமாக அந்த அனுபவம் இருக்கும். இப்போ என்னுடைய அனுபவத்தில் அப்படி சொல்லணும் அப்படின்னா, நான் ஃபஸ்ட் அட்டம்ப்டை கிளியர் பண்ணேன் அப்படின்னா நான் அந்த அளவுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணேன் ஃபஸ்ட்டு. ஸோ எதில் நீங்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க. நல்ல கேள்வி சார். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதில் கவனம் செலுத்த வேணாம். எனக்கு இந்த கேள்வி ஈஸி, இந்த சப்ஜெக்ட் ஈஸி, அந்த சப்ஜெக்டை பார்க்கவே வேணாம். ஏன்னா நம்ம அதை தான் நம்மளே ஈஸின்னு டிசைட் பண்ணிடுறோமே, அதை நம்ம பார்க்க வேண்டாம். எது கடினமாக இருக்கோ அதில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அதிக நேரம் அதில் செலுத்த வேண்டாம். சுருக்கமாக சொன்னோம்னா இந்த எக்ஸாமினேஷன் நம்ம வந்து தியரட்டிக்கலாக எழுத போகிறது இல்லை, ஆப்ஷன் இருக்குது.
ஆமாம்,
அந்த ஆப்ஷன் தான் நமக்கு வந்து ஒரே நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாம் பொறுத்தளவு சார் ஒரே ஒரு வேலை தான், பெஸ்ட்டு ஆப்ஷனை கண்டுபிடிக்கிறது தான்.
இல்லை இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
டே
மனப்பாடம் பண்ணதை கண்ணை மூடி வந்து திருக்குறளின் 13வது அதிகாரத்தில் உள்ள 4வது குறள் என்ன அப்படி கேட்குற கேள்வி இல்லை.
அப்படி கேட்பா.
இதில் ஆப்ஷன் இருக்குது. அப்போ ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கேள்வியை மட்டும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக சார்,
இப்போ அதே மாதிரி அந்த ஃபாஸ்ட் டிவிஷனுக்கு நான் நம்மளுடைய சஜஷன், இப்போ ஃபாஸ்ட் டிவிஷனுக்கு என்ன பண்ணுவோம், புக்கு ஸ்கூல் புக்கு பார்க்குறீங்கன்னா புக் பேக்கு ஓரளவுக்கு பாருங்கள், பாக்ஸ் கொஸ்டின்ஸாக பாருங்கள். அதே மாதிரி இந்த colourful colour words highlighted words இருக்கும் இல்லையா, அதை பார்த்துக்கலாம். மேக்ஸிமம் இருக்கக்கூடிய பாக்ஸஸ் ஃபுல்லாக பார்த்தோம்னாலே இப்போ சோசியல் 60 கொஸ்டின்னா எப்படி ஒரு 20 கொஸ்டின் அது வந்துடும் சார், பாக்ஸ் கொஸ்டின் கண்டிப்பாக வந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்டு சார்.
தமிழுக்கு எல்லாத்தையுமே இப்படி தான். அப்போ பாக்ஸ் கொஸ்டினுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஓரளவுக்கு
ஒரு நிமிஷம் சார். இப்போ கேட்டிருந்தாங்க சோசியலில் எப்படி சார் ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஒரே ஒரு விஷயம், சோசியல்லாம் சொந்த பந்தம், சமூகம் தானே, சமூக அறிவியல் சொந்த பந்தம். இந்த வீட்டில் இருக்க சுற்றி இருக்க எல்லா பேருக்கும் ஒரு ராஜாவாக்கிட்டேன் நான்.
அவ்வளோதான்
பக்கத்தில் 3 பிள்ளை பெற்றவர்னா அவர் ஒரு ராஜா, 3 பிள்ளைகளும் ராஜா.
அவ்வளோதான். ஓகே,
இப்போ வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த வருஷத்தில் இருக்கிறத முதல் ஈஸியாக ஞாபகம் வச்சுருப்போம், கரெக்டாக? ஏன்னா நம்ம பிறந்த வருஷம்.
ஆமாம், சரி
அப்போ அப்படி அந்த வருஷத்தை ஃபுல்லாக யார் பிறந்திருக்காங்களோ இல்லையோ அவங்க அந்த வருஷத்தை பிறந்தாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கிறது இது ஈஸியாக இருக்கும்.
சரி. யாருக்காவது எதிரி எனிமி கேட்டகரியில் வரவனுக்கு பிடிக்காதவன் வச்சிடுறது.
அது ஏன்னா அவங்களும் மறக்க முடியாது வாழ்க்கையில.
அவங்க ரொம்ப ஈஸியாக அந்த வருஷம் வந்து ஞாபகம் இருக்கும்.
சரி, கண்டிப்பா.
சரிங்களா? இப்போ நான் படிக்கும் பொழுது கரும்பலகை திட்டம், தொட்டில் குழந்தை திட்டம் அப்படின்னு தான் வச்சுருந்தாங்க. அது ஒரு குறிப்பிட்ட வருடம்ன்ற பொழுது நமக்கு அது ஈஸியாக வந்து ஞாபகம் இருந்துச்சு.
ஆமா, கரெக்டா.
அதே மாதிரி முதலாம் தரையின் போர், இரண்டாம் தரையின் போர், அதோடைய உடன்படிக்கை, அப்படி எக்கச்சக்கமானதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, ஏதோ நம்மளே அந்த போருக்கு போகணும், ஏதோ நம்மளே அந்த போரில் போய் சண்டை ஓட்ட மாதிரி நினச்சிக்கணும்.
அதை வருஷமா நினைச்சு படிக்காம போருக்கு போற மாதிரி படிச்சிட்டீங்க.
படிச்சுட்டேன் அப்படிதான் ஞாபகம் வச்சிருந்தேன். இந்த போறப்ப அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு உடன்படிக்கை யாரு பண்ணி வச்சா? நம்ம தான் பண்ணி வச்சா.
ஏன்னா அப்படி எடுத்து 97 அப்படின்னு ஒரு பெரிய ஸ்கோர். அன்னைக்கு ஸ்கோரிங் பிளஸ் ரேங்க் லிஸ்ட்ல வர்றப்போ தரமான ஒரு வாய்ப்பு.
அன்னைக்கு ஸ்கோரிங் வந்து பார்த்தீங்கன்னா சார் தரமானது, நல்லா வந்து கேட்டகரியில் மொத்தத்துக்கே
ஆனா இன்னைக்கு நமக்கு இன்னைக்கு நான் சொல்றேன், ஸ்கோரிங் வேணான்றான், பாஸ் பண்றதுக்கு மட்டும் வழி சொல்றோம்.
மார்க் வேண்டாம், நம்ம 150க்கு 150 எடுத்தாலும் பாஸ் தான்.
வேணாம், பாஸ் தான். நாளைக்கு எலிஜிபிள் எக்ஸாம், நியமன தேர்வு இருக்கு, அதுக்கு நம்ம தனியா தயாராகிக்கலாம்.
ஆமாம், 82 இருந்தாலும் பாஸ் தான். ஆமாம்.
இப்போதைக்கு நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் தான். கடைசி நேரத்துல ஃபர்ஸ்ட் பயப்பட தேவையில்லை, ஃபர்ஸ்ட் பயப்பட தேவையில்லை. ஏன்னா கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டாலும் நம்ம பாஸ் பண்றதுக்கான வழிமுறைகள் அங்கே இருக்கு. எப்படி எழுதினாலுமே எல்லாருமே சொல்றதுன்னா, சார் நான் போன தடவை 78 75 எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு 7-8 கேள்வி தான். அந்த 7-8 கேள்வி பயம் இல்லாமல் அடிச்சாலே எடுத்துடலாம். அதான் சார் முக்கியமானது. ஏன்னா எல்லாருமே 75 எடுத்துடுறாங்க. இப்போ அந்த 7 கேள்வி 8 கேள்வி 2 மார்க்ல விடுறவங்களாம் இருப்பாங்க. பயம் இல்லாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு போனோம்னா
அதில் ஒரே இது ஒரு முக்கியமான விஷயம் சார், போட்டித் தேர்வு எழுதுறாங்க. இந்த போட்டித் தேர்வு எழுதும் பொழுது இவங்க பயப்படுவதற்கான முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? 4 லட்சம் பேர் எழுதுறாங்க, நான் எப்படி பாஸ் ஆக போகிறேன்? இதான் சார் உண்மை.
இதுல 4 லட்சம் பேருமே பாஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை. இதை பொறுத்த வரைக்கும்
இல்லை, இதில் ஒரு விஷயம் என்னன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, 4 லட்சம் பேர் எழுதுறாங்க, நான் எப்படி பாஸ் ஆக போகிறேன்? நன்றாக புரிந்து கொள்ளணும். 4 லட்சம் பேர் ஓட்டப்பந்தயம் ஓடலை, நம்ம கூட சேர்ந்து ஓடலை. யார் ஃபர்ஸ்ட் வருவா அப்படின்றது கணக்கு கிடையாது. இந்த தேர்வில் யாருக்கு யார் சவால்?
மராத்தான் தான் ஓடுறோம்.
நமக்கு நம்ம தான் சவால். நம்முடைய நேரத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடிகிறதா? நம்முடைய மனதை நம்மால் கட்டுப்படுத்த முடிகிறதா? கொஞ்சம் மனதையும் உடலையும் ஒருநிலைப்படுத்தி உட்கார்ந்து படிக்க முடிஞ்சா பாஸ்,
நீங்களே அருமையா சொல்லிட்டீங்க.
அவ்வளோதான்.
ஓட்டப்பந்தயம் 100 மீட்டர் ஓடலை, ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து மெடல் வாங்குறதுக்கு. நம்ம மாரத்தான் ஓடுறோம், எல்லைக்கோட்டை அடைஞ்சா போதும். கரெக்டா சார்?
ஆமாம், அது நடந்து போனாலும் சரி, ஓடி போனாலும் சரி, தவந்து போய் கீழே விழுந்தாலும் அந்த எல்லை அவ்வளோதான்.
எப்படியோ எல்லைக்கோட்டை அடையணும். எல்லைக்கோட்டை 83 மார்க்க, அவ்வளவுதான்
எல்லை கோட்டை அடைந்த அனைவருமே வெற்றியாளர்கள், அவ்வளோதான்.
போதும், வெற்றியாளர்கள். அதுக்கப்புறம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல நியமன தேர்வுல பார்த்துக்கலாம்.
ஆமாம்,
சரிங்களா? திரும்ப
பயப்படாம இருங்க. ஏன்னா பயந்து வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம்? இந்த பயம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுமா? பயம் வாழ்க்கையை மாற்றாது. நம்முடைய நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கையை மாற்றும். சரி, பயந்து என்ன பண்ண போகிறோம்? விடுங்க, பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான் சார். நவம்பர் 15, 16 அனைவரும் வெற்றி பெறும். நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் நம்மளால எவ்வளவு முடியுமோ அதை நம்ம கொடுப்போம்.
கண்டிப்பாக உங்களுக்கு அனைவருக்குமாக வந்து நாங்கள் இறைவனிடம் வந்து தினம் தினம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
ஏற்கனவே தரமாக கொடுத்துருக்குறோம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. உண்மையில எனக்கெல்லாம் இடையில உடல்நிலை சரியில்லைன்னு அவ்வளோ பேர் கால் பண்ணி கூட நல்லா விசாரிச்சாங்க. ஏன்னா ஒரு நம்ம ஒரு உறவுகள், ஆசிரியர் உறவுகள் அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு எனக்கும். தொடர்ந்து பயணிப்போம்.
நிச்சயமாக என்னுடைய நண்பர்கிட்ட சொன்ன ஒரு விஷயத்தை சொல்கிறேன்.
உங்களுடைய வாழ்த்து தான் என்னவோ என்னுடைய வாழ்நாளையே நீட்டித்திருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு மோசமான ஒரு நிகழ்வை வந்து சந்தித்து வந்தேன்.
கண்டிப்பா.
நண்பருக்கு மட்டும்தான் தெரியும். அப்பொழுது தான் நினச்சேன், எங்கோ முகம் தெரியாத ஒருவருடைய முழு நிறைவான வாழ்த்துக்கள் என்பது இறைவனிடம் இருந்து கிடைக்கப்பட்ட ஆசீர்வாதம் தான்.
நிச்சயமா நம்ம கிட்ட வாழ்த்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, சார் நீங்க செய்யற இந்த தொண்டு உங்களுடைய குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் மனப்பூர்வமா தம்பி.
நிச்சயமாக அந்த வாழ்த்துக்களை உங்களுக்கும் நாங்கள் நிச்சயமா
ஏன்னா ஆசிரியர்கள் ஒரு 50, 45 வயது, 50 வயது இருக்கக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர் ஒரு நேற்று ஒரு அம்மா கால் பண்ணாங்க, தம்பி நல்லா பார்த்துக்கோ, உடம்பு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றப்போ நம்மளுடைய உறவுகள், ஆசிரியர் உறவுகள் அப்படின்றப்போ எனக்கு என்ன நினைச்சேன்னா, இந்த பிறவியில ஒரு ஆசிரியரா நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்றது இப்போதான். அதாவது கற்பது படிச்சது பெரிய விஷயம் இல்லை, அந்த படிச்சதை வெளிப்படுத்துறதுக்கான தன்மை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10, 15 வருஷத்துக்கு பின்னாடி சந்திச்சு ஒரு ஒரு பெரிய அளவில் இன்னைக்கு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பெரிய விஷயத்த சாதாரணமாக ஏதோ விளையாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
விளையாட்டாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதான் பெரிய விஷயமே, ஜாலியா இருக்க மாதிரி அது ஒரு பெரிய விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
நிச்சயமா.
அப்போ வந்து எல்லாரும் அந்த கால் பண்ணி அந்த வாழ்த்தும் போது அப்போதான் எங்களுக்கு தெரியுது, நம்ம பெரிய விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது இது வந்து நமக்கு பார்ப்போம், அடுத்தடுத்து நிச்சயமாக வந்து தொடர்ந்து பயணிப்போம்.
ஓகே, அடுத்தடுத்து பார்ப்போம். தொடர்ந்து நம்ம பயணிப்போம். அடுத்த 15 நாட்களும் கண்டிப்பா வெறித்தனமா இருக்கும். தொடர்ந்து பயணிப்போம்.
நிச்சயமாக எக்ஸாமினேஷன்
நன்றி. எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும்.
வேர் வைக்கும்.
நன்றி.
நிச்சயமாக நீங்களும் உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை எங்ககிட்ட வந்து சொல்லுவீங்க. அனைவருக்கும் வெற்றி பெற.